Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சில பல அரிய வகை தகவல்கள், அதாவது பாபாவுடைய அரிய வகை புகைப்படங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரிஸ், இந்த மாதிரி நான் இடையில சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. வந்து ஒரு புக்கிலேருந்து எடுத்திருக்கிறது, வினிமாவுடைய புக்கிலேருந்து. படித்தவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்குமே இது உபயோகமாக இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு, பாபா பக்தர்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் படித்த ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு புக் வந்து வினிமாவுடைய அம்ப்ரோசியா அண்ட் ஷிர்டியில் வந்து இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ பாபா வந்து கன்னத்தில் கை வச்ச மாதிரியான ஒரு புகைப்படம். இது வந்து யங் பாபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். என்னென்னா இளம் வயதில், பாபாவுடைய இளம் வயதில் பாபாவுடைய கன்சென்ட்டோடு எடுத்த புகைப்படம் இது. அதாவது பாபாவை சம்மதித்து எடுத்த புகைப்படம் இது. இந்த போஸை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆழ்ந்த சிந்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் அவர் வந்து இருப்பார். சிந்தனையுள்ள ஒரு மூடில் அவர் வந்து ஒரு போஸ் விரும்பி கொடுத்துருக்காரு. பெரும்பாலும் பாபா வந்து புகைப்படங்களுக்கு எந்த மகான்களுமே புகைப்படத்துக்கு வந்து அதிகமாக விருப்பம் தெரிவிக்க மாட்டாங்க. அவங்களே விருப்பம் தெரிவித்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ அவருடைய கன்சென்ட்டோடு எடுத்த ஒரு புகைப்படம் தான் இது. இதில் பாபா இளம் வயதில் இருப்பார். முன்னாடி வந்து துணி இருக்கும். அண்ட் இந்த மாதிரி கன்னத்தில் கை வச்ச மாதிரியான இந்த ஃபோட்டோ வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோ தான். அண்ட் முதல் முதல்ல எனக்கு பாபா ஃபஸ்ட்டாக ரியலிஸ்டிக்காக என்னுடைய கனவுல வந்தார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். மரத்தடியில் உட்காந்துருக்கிற மாதிரி அந்த மாதிரி எனக்கு வந்த கனவுல இது மாதிரி தான் அவர் வந்திருந்தார். சேம் இதே போஸில் தான் பாபா உட்காந்துருக்காரு. சில்லும் எடுத்து ஊதுறாரு. நான் வந்து அவர்கிட்ட போகிறேன், அப்பா அவர் என்கிட்ட ரோட்டி கேட்டார் அப்படின்னு நான் வந்து ப்ரெக்னென்சி சீரீஸில் ஷேர் பண்ணியிருப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் முதல் முதல்ல நான் பாபாவை பார்த்தது சாக்ஷாத் இந்த ரூபத்தில் தான். இதே மாதிரி அண்ட் ட்ரெஸ்ஸும் அவருடைய கஃப்னியும் வந்து அழுக்காக பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் அவர் இருந்தார். நிறைய பேருக்கு இது நினைவு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, அடுத்த ஃபோட்டோ. இந்த புகைப்படம் வந்து ஒரு புகைப்படம் அல்ல, இது வந்து ஒரு பெயிண்டிங். பெரும்பாலும் பாபாவுடைய எல்லா புகைப்படமும் பார்த்தீங்க அப்படின்னா டிடி நிராயும் ஜெய்கர் அவர்களுடைய பெயிண்டிங்கில் தான் அது நம்ம பார்த்துருப்போம். திரு ஜெய்கர் வந்து இந்த பெயிண்டிங்கை ரொம்ப அழகான ஒரு பெயிண்டிங் வந்து வரைஞ்சிருப்பார். பாபா வந்து குளிக்கும்போது, குளிக்கிறதுக்கு அவர் தயாராகும்போது இப்படி தான் அவர் இருந்திருக்காரு. ஆனால் இது புகைப்படம் இல்லை. எப்படின்னா தட்கர் அவர்களுக்கும் இவங்களுக்கு ஜெய்கர் அவர்களுக்கும் தர்கட் அவருக்கும் ஜெய்கருக்கும் ஒரு வாட்டி வந்து உள்ளே போகும்போது, துவாரகாமாய் உள்ளே போகும்போது பாபா வந்து இந்த ரூபத்தில் தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் காட்சி கொடுத்துருப்பாரு. அந்த காட்சியை அப்படியே கண்ணில் வந்து பதிஞ்ச அந்த காட்சியை அவர் தத்ரூபமாக பெயிண்டிங்காக வரைஞ்சிருப்பார். ஸோ பாபா முதல் முதல்ல பாபாவை அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி தலையில் துணி இல்லாமல், அந்த முண்டாசுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தலப்பாக்கட்டு இல்லாமல் அவங்க முதல் முதல்ல பாபாவை பார்க்குறாங்க. மற்ற எல்லா புகைப்படத்துலேயும் பாபா வந்து தலையில் இந்த மாதிரி கட்டியிருப்பார். ஆனால் இதில் மட்டும்தான் அவர் குளிக்கிறதுக்கு தயாராக ஆகிற மாதிரியும் முன்னாடி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அவர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ தான் வந்து தர்கடவரும் ஜெய்கரும் வந்து உள்ளே போகிறாங்க. அப்போ ஒரு பிரகாசமான ஒளியோட பாபா இப்படி ஒரு காட்சி வந்து கொடுத்துருக்காரு. அது மனசில் பதிஞ்சு போய் அவர் வரைஞ்ச ஒரு பெயிண்டிங் தான் இந்த பெயிண்டிங். இது வந்து புகைப்படம் அல்ல. ஸோ பாபாவை விரும்பி தான் இந்த ஒரு தரிசனம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த காட்சி கொடுத்துருக்காரு. அவருடைய விருப்பம் இல்லாமல் ஒரு அணுகோட அசையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது இந்த பெல் ஆரத்தி அப்படிங்கிற போது இப்போ வந்து ஷீரடியில் சைரன் ஊதுறாங்க. அந்த சைரன் ஊதிக்கு அப்படின்னா ஆரத்தி தொடங்க போகுது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் நம்ம சைரன் ஊதியே பார்த்துருப்போம் இல்லைங்களா. அந்த காலத்தில் இந்த சைரன் கிடையாது, அதுக்கு பதிலாக இந்த பெல் தான். இந்த பெல்லை ஆரத்தி தொடங்குறதுக்கு முன்னாடி அடிப்பாங்க. அப்போ ஊர் ஜனங்க எல்லாரும் ஒரு இடத்துல துவாரகாம வாசலில், சாவடி வாசலில் கூடுவாங்க. ஆரத்தி தொடங்க போகுது அப்படின்னு அர்த்தம். அத்தியாயம் 18 நம்ம வந்து படிச்சிருப்போம். ஷியாமாவும் ஹேமந்த் பந்தும் ஒன்றா ஷியாமா வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மத்தியானம் வேலை ஆரத்திக்கு மணி அடிக்குது. அந்த மணி சத்தம் கேட்டதும் இருவரும் கிளம்பி போகிறாங்க. ஜெய் ஜெய் ஆரத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஷம் பாடுற மாதிரி நாமளும் கற்பனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வரியை நம்ம படிச்சிருப்போம். அந்த நாட்களில் அடித்த மணி இந்த மணி தான். இப்போ தான் இங்கே ஷிர்டியில் வந்து இப்போ இது சைரனாக ஊதுறாங்க. இப்பையும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆர்த்தி தொடங்க போகுது அப்படின்னா அதை வந்து முன்கூட்டியே அறிவிப்பாங்க சைரன் ஊதி. ஸோ சைரன் ஊதுச்சுன்னா ஊர் ஜனங்க எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்று கூடுவாங்க. இதுதான் அது. அடுத்து சாவடி. சாவடி வந்து அந்த காலத்து சாவடி இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பாபா வாழும் காலத்தில் வந்து இதை விட ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸாக வேறு மாதிரி வித்தியாசமாக, அதாவது வெறும் கல் மண்ணால் தான் கட்டப்பட்டிருந்தது. அது இன்னும் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு க்ளோஸ்டு கம்பியால் இந்த சாவடி வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்கிற சாவடி நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. மரத்தால் ஆகி ரொம்ப அழகாக வித்தியாசமாக நல்லா பண்ணியிருப்பாங்க. பட் இது வந்து அந்த காலத்து சாவடி. சாவடி அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பஞ்சாயத்து நடக்கிற ஒரு இடம். ஊரில் எது நடந்தாலும் அந்த ஊர் ஊருடைய பிரச்சனைகளை ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்த்து அந்த ஊருக்குன்னு ஒரு நாட்டாம இருப்பாங்க. அவங்க வந்து அங்கே உட்காந்து அந்த குறைகளை, மக்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டு தெரிஞ்சு அதுக்கு வந்து ஒரு தீர்வு சொல்கிற ஒரு இடமா தான் சாவடி அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி தன் மக்களுடைய அந்த கிராம மக்கள், ஷீர்டி கிராமத்துடைய மக்கள்களுக்கு எந்த குறை இருந்தாலும் அது அவர்களையெல்லாம் ஒன்று சேர்த்தி ஒரு இடத்துல ஒன்று கூடி பாபா அப்படிங்கிற அந்த தலைமை, அவர்களுடைய தலைமையில் அந்த கூட்டம் நடக்கும். பாபாவை போய் தரிசனம் பண்ணுறவங்க பண்ணுவாங்க, குறைகளை சொல்கிறவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடமா தான் சாவடியை வந்து பாபா உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போ அடுத்தது பாபா வந்து கல் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இந்த புகைப்படம் பாபாவுடைய கன்சென்ட்டோட எடுத்தப்பட்ட ஒரு புகைப்படம். பாபாவுடைய விருப்பத்தோடவும் சம்மதத்தோடவும் எடுக்கப்பட்ட 3 புகைப்படத்தில் 2 புகைப்படத்தை வந்து 2 சிற்பிக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மங்கலான புகைப்படம் தான் திரு தாலிம் அவர்களுக்கு போகுது. பிவி தாலிம் நம்ம பார்த்துருக்கோம். பாபா ஷீர்டியில் இருக்கிற பாபாவுடைய சிலையை வந்து திரு பிவி தாலிம் அவர்கள் தான் சிலையை வந்து வடிவமைச்சிருப்பார். அப்போது அவருக்கு வந்து ஒரு மங்கலான ஒரு சின்ன ஃபோட்டோ வந்து பாபாவுடைய ஒரு ஃபோட்டோ கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோ வந்து தெளிவாகவே இருக்காது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த புகைப்படம் தான் இது. இந்த ஃபோட்டோ பாருங்க, பாபாவுடைய முகம் இதில் தெளிவாகவே இருக்காது. ஆனால் இந்த புகைப்படத்தை தான் தலீம் அவர்களுக்கு, பிவி தாலிம் அவர்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவர் வந்து பாபாவை முன்ன பின்ன பார்த்தது இல்லை. பாபா சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த சிற்பிகிட்ட போகிறாங்க சிலை செய்யணும் அப்படின்னு. இந்த புகைப்படத்தில் பிவி தலீம்னால முகத்தை சரிவர எதுவும் கிரகிக்க முடியாததுனால அவருக்கு எப்படி வந்து முகமே தெரியாமல் எப்படி நம்ம இதை செய்யறதுன்னு யோசிக்கும் போது தான் பாபா சாக்ஷாத் நேரடியாக அவருடைய ஸ்டூடியோலேயே கல் மேலே உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெளிவான ஒரு காட்சி கொடுப்பாரு. இந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் இந்த வீடியோவுடைய லிங்க்கு, அதாவது ஷீர்டி பாபாவுடைய சிலையை எப்படி வந்து செஞ்சாங்க, அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் அற்புதம் நடந்ததுங்கிறத நான் ஏற்கனவே ஒரு 20 நிமிஷம் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் தரேன், போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். So coming to the point, அதாவது ஒரு சின்ன ஃபோட்டோ கொடுக்குறாங்க, சிலை செய்யணும்னு சொல்கிறாங்க. அவருக்கு இந்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ தான் இது. இதில் முகம் தெளிவாக இல்லை, ரொம்ப மங்கலாக தெரியுது. ஸோ இதை வச்சு ஒரு சிலையை வடிவமைக்க முடியாது அப்படிங்கிற போது பாபா சாக்ஷாத் தாலிம் அவர்களுக்கு அவர் கண் முன்ன தரிசனம் கொடுக்குறாரு, ஒரு காட்சி கொடுக்குறாரு. அதை அவர் நல்லா பார்த்ததுக்கு, அதுவும் 4 டைமென்ஷன்ஸில் காட்சி கொடுப்பாரு. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சிலையை வடிவமைப்பார், ஒரு டம்மி சிலை செய்வார். அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு நம்ம ஷீர்டியில் பார்க்குற அந்த சிலையை செய்கிறாரு. அது சாக்ஷாத் பாபாவை நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஏன்னா பாபாவே நேரில் வந்து தரிசனம் காட்சி கொடுத்துருக்காரு. அவர் முன்னாடி பிரகட் ஆகி அந்த காட்சி கொடுத்ததுனால தான் அவ்வளோ தத்ரூபமான ஒரு சிலையை அவர்னால வடிவமைக்க முடிஞ்சது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாபா ஃபஸ்ட்டே தாலிம் அவர்களுக்கு நம்ம வந்து நேரடியாக ஒரு தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாரு. அதனால தான் இந்த மாதிரி ஒரு மங்கலான ஃபோட்டோவை தாலிம் அவர்களுக்கு கொடுக்க வச்சிருக்காரு. மொத்தம் 3 ஃபோட்டோ இருக்கும். அவங்க சனஸ்தானுடைய கையில் 3 ஃபோட்டோ இருக்கும். அதில் 2 ஃபோட்டோ தெளிவான ஃபோட்டோ இருக்கும். அது ரெண்டு மற்ற சிற்பிக்கு கொடுப்பாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் இந்த மங்கலான ஃபோட்டோவை கொடுப்பாங்க. ஏன்னா பாபா தேர்ந்தெடுத்த சிற்பி யாருன்னா அது பிவி தாலிம் தான். அவர் தான் கன்ஃபார்மாக நல்லா செய்வாருன்னு தெரிஞ்சு அவருக்கு நேரடி தரிசனம் கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணதுனால தான் அந்த மங்கலான ஃபோட்டோ தாலிம் அவர்களுக்கு போக வைப்பார் பாபா. ஸோ ஃபைனலி மொத்தம் 3 சிற்பிக்கு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, டெஸ்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 3 சிற்பியில் பிவி தாலிம் அவர்கள் தான் ரொம்ப தத்ரூபமாக செஞ்சுருப்பாங்க. ஸோ ஃபைனலி தாலிம் அவர்களை அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. வீடியோட லிங்க் உங்களுக்கு நான் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். அடுத்தது வந்து இது வந்து கொலம்பா பாத்திரம். அதாவது கொலம்பா அப்படிங்கிறது என்னென்னா, பாபா வந்து பிக்ஷா எடுக்க உபயோகப்படுத்தின ஒரு பாத்திரம். அது வந்து மண்ணாலான ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்துடைய பெயர் தான் கொலம்பா. ஸோ இந்த மண் பானையில் தான் அவர் 5 வீட்லேயும் போய் பிக்ஷா எடுப்பார். வகை வகையான எல்லா சாப்பாடு வகைகளையும் ஒரே பாத்திரத்தில் சேகரித்து வாங்குவார். அதுக்கப்புறம் இதுலேயே அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருவார். அங்கே காக்கா, குருவி, நாய் அப்படின்னு எது வந்தாலும் அது இதில் வாய் விட்டு தனக்கு வேணுங்கிற உணவை எடுத்துகிட்டு போனாலும் பாபா அவர்களை துரத்த மாட்டார், கோவப்பட மாட்டார், யாரும் எதுவும் சொல்ல மாட்டார். அந்த மாதிரி ட்ரையான ரோட்டி, பாக்ரி இந்த மாதிரி சொல்லப்படுற இந்த பிரெட் வகைகள், காஞ்சி போன ரொட்டிகளை எல்லாம் இந்த பாத்திரத்தில் அவர் வாங்கிக்குவார். கையில் வந்து இன்னொரு தகர குவளாய் அவர் வச்சுருப்பார். அந்த குவளையில் வந்து அவர் லிக்விடான ஃபுட்டெல்லாம் வாங்கிக்கிறாரு. அதாவது குழம்பு வகைகள் அந்த மாதிரி எல்லாம் அவர் தனியாக ஒரு பாத்திரத்தில் வாங்கிக்குவாராம். ஸோ அது மாதிரி தான் இந்த குழம்பா இன்றைக்கி இதே போல் பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுற, இன்றைக்கும் பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுற எல்லா உணவுகளையும் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் போட்டு பிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி இனிப்பு, துவர்ப்பு, காரம், புளிப்பு எல்லா வகையான பிரசாதம், இது கூட ஃப்ரூட்டுன்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கும் மத்தியான வேளையில் எப்படி பாபா அவருடைய உணவுகளை எல்லாரு கூடயும் பகிர்ந்து சாப்பிட்டாரோ அது போல் இன்றைக்கும் துவாரகாமாயில் அவருக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை பிச்சு போட்டு பிணைஞ்சு எல்லாருக்கும் அதை வழங்குறாங்க பிரசாதமாக. அதுக்கு பெயர் தான் கொழம்பா பிரசாதம். இதை நம்ம வீடியோவில் போன வீடியோலேயே நம்ம பார்த்துருப்போம், எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை உங்கள் கூட இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.